Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தீவிரமடைந்துள்ள முதல் சுற்று மழைப்பொழிவு குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அதற்கு முன்னதாக ஜூன் ஆறு இன்று காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி தமிழகத்தில் பதிவான அதிகபட்ச மழை அளவு மற்றும் வெப்பநிலை அளவுகளை பார்த்து விடுவோம். தமிழகத்தில் அதிகபட்சமாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டையில் ஒன்பது சென்டிமீட்டர் மழையும், நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் எட்டு சென்டிமீட்டரும், தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு மற்றும் புதுகை மாவட்டம் மீமிசல், திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி, கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை போன்ற பகுதிகளில் தலா ஏழு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம், சென்னை ஆலந்தூர், சென்னை விமான நிலையம், சென்னை மீனம்பாக்கம் மற்றும் கரூர், மேற்கு தாம்பரம் போன்ற பகுதிகளில் தலா ஆறு சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு. வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கரூர் பரமத்தியில் முப்பத்தி எட்டு புள்ளி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை நிலவி இருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வெப்பமண்டல காற்று குவிதல் தொடர்ந்து வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்காந்திர நிலப்பரப்பு அச்சரேகையில் தொடர்ந்து நீடிக்கிறது. அதே போல மற்றொரு காற்று சுழற்சி தெற்காந்திரா மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழக கடலோர பகுதிகளில் நீடித்து வருகிறது. கிழக்கு மேற்கு காற்று குவிதலும் ஆந்திரா மற்றும் வட தமிழக அச்சரேகையிலே தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் விளைவாக முதல் சுற்று வெப்பச்சலன மழை அடுத்த இரண்டு நாட்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக ஜூன் எட்டாம் தேதி இரவு வரைக்குமே முதல் சுற்று வெப்பச்சலன மழை தமிழகத்தில் தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த முதல் சுற்று வெப்பச்சலன மழை அடுத்து வரக்கூடிய இரண்டு மூன்று நாட்கள்ல கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுவை, காரைக்கால், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், உள் மாவட்டங்களான ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர், திருச்சி, கரூர், நாமக்கல், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லையும் மாவட்டத்தின் பல்வேறு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையை கொடுக்கும். மழைப்பொழிவு உள் மாவட்டங்கள்ல பிற்பகல் மாலை நேரத்திலையும், கடலோர மாவட்டங்கள்ல இரவு நள்ளிரவு அதிகாலை நேரத்திலையும் இருக்கக்கூடும். மழையின் போது வலுவான இடி மின்னலும் மழைக்கு முன்னதாக தரைக்காற்று சற்று பலமாகவும் வீசும். இந்த மழைப்பொழிவு அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு நீடிக்கும். அதன் பிறகு தொடர்ச்சியாக இந்த வெப்பமண்டல காற்று குவிதல் ஆந்திர அட்சரேகையிலேயே அடுத்த இரண்டு வாரங்களுக்கு நீடிக்கும் என்பதன் காரணமாகவும், தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் அடுத்த இரண்டு வாரங்களுக்கு வலு குறைந்து காணப்படும் என்பதன் காரணமாகவும் தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமழை தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்த போதிலும் தற்போது பெய்யக்கூடிய அளவிற்கு வலுவாக தீவிரமாக பரப்பளவில் கூடுதலாக பெய்யாமல் ஆங்காங்கே ஆங்காங்கே ஜூன் ஒன்பதாம் தேதி முதல் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். உள் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவாக மாறும். தற்போதைய நிலையில இந்த காற்று சுழற்சியின் விளைவாக அடுத்த இரண்டு மூன்று நாட்களுக்கு பரவலாக தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையும், குறிப்பாக உள் மாவட்டங்கள்ல மழை தொடங்கி கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் பரவலாக மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நன்றி.